Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இன்றைக்கி நம்ம ஒரு மாணவனுக்கு, ஒரு ஸ்டூடெண்ட்டு டென்த்து படிக்கிறான், டுவெல்த்து படிக்கிறான், டிகிரி படிச்சிருக்கிறான், ஓகே, எந்த ஒரு கேட்டகரி படித்தாலும் உனக்கு அரசு வேலை அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் கொட்டி கிடக்குது. ஓகேங்களா? அரசு வேலைங்கிறது வந்து இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது, எக்கச்சக்கமான பணியிடங்கள் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? சொல்ல போனால் இந்த எக்ஸாம் இப்படி ஒரு எக்ஸாம் வருதா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் கூட நிறைய இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அதனால் எளிமையாக பாஸ் பண்ணி கிளியர் பண்ணி போயிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் அதுக்குரிய படிக்கிற ப்ராசஸ் எப்படி படிக்கணும், ஓகே, எப்படி படித்தா நல்லா இருக்கும், இல்லை அப்படி பற்றி நாங்கள் அடுத்தடுத்து கைட் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இது எந்த விதமான கிளாஸ்க்கான வீடியோ கிடையாது, இது ஜஸ்ட் அண்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ. ஓகேங்களா? நம்ம அகாடமிலையும் ஆர்ஆர்பி என்டிபிசி குரூப் டிக்கும் TNPSC குரூப் குரூப் டூக்கும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிருக்குது. TNPSC ஆல்ரெடி படித்த மாணவர்களுக்கான வாகை டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? மேற்படி டீட்டெயில்ஸ்க்கு என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? அப்போ ஒரு வருடத்துல எந்தெந்த துறைகள்ல என்னென்ன அரசு வேலைகள் வாய்ப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன உதாரணத்துக்காக நான் இவ்வளவு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கேன். உதாரணம் தான். ஓகேங்களா? உதாரணத்துக்காக இவ்வளவு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து வச்சிருக்கேன். அவ்வளவு டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அவ்வளவு காலி பணியிடங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஓகேங்களா? யூபிஎஸ்சில இருந்தும் ஆர்ஆர்பில இருந்து, ஓகேங்களா, வனத்துறையிலிருந்து வருடம் இல்லைனாலும் ஒரு ரெண்டு வருடங்கள் ஒரு ஒரு முறை வந்துட்டு இருக்கும். வனத்துறை, tnpsc, ஓகேங்களா, அப்புறம் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி தான் கடந்த ஒரு மூணு நாலு வருடங்களாக வருடத்துக்கு நோட்டிபிகேஷன் பிசிஎஸ்ஐ சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ என்னென்ன துறைகள்ல என்ன வேலை வாய்ப்புன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன நீ படிச்சிருக்க? வெறும் டென்த்து தான் சார் படிச்சிருக்கேன், நான் பெருசாலாம் பெரிய படிப்பு தான் எதுவும் படிக்கல சார், எனக்கு வந்து படிப்பு வரல, நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன். பரவாயில்ல, எதையெல்லாம் வருத்தப்படாது. ஓகேங்களா? இதை நான் டென்த்து படிச்சதை வச்சு நான் ஒரு வேலை வாய்ப்புக்கு போகணும் அப்படின்னா கூட உனக்கு எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ டென்த் அப்படிங்கிறது வந்து நீ டென்த்தை வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? படித்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? படிச்சு முடிச்சு சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு என்ன விதமான வேலை வாய்ப்பு இருப்பாங்க? TNPSC GROUP 4 இப்போ சமீபத்தில் நடந்திருக்கும், அந்த வேலை வாய்ப்பு அணுகலாம். ஓகேங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி, ஓகேங்களா? பிசியில் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி நடக்கும், அவங்க நடத்துவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து லெவல் தான் எக்ஸாமும், டென்த்து தான் குவாலிஃபிகேஷனும். ஓகேங்களா? அடுத்து ஆர்ஆர்பி ரயில்வே சர்வீஸில் குரூப் டி, ஓகேங்களா, குரூப் டி தேர்வுகளுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ வரவும் போகுது. நம்ம அகாடமியில் பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். எஸ்எஸ்சி எம்டிஎஸ், ஓகேவா, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ்சியில் எம்டிஎஸ்க்குரிய வேகன்சி ஒவ்வொரு வருஷமும் வந்துக்கிட்டே இருக்க. ஒரு சில வருஷம் ரெண்டு தடவை நடந்திருக்குது எஸ்எஸ்சியில். ஓகே, அடுத்து FOREST வாட்சர், ஓகேங்களா, அதாவது வனத்துறையுடைய காப்பாளர் காப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அந்த எக்ஸாம். ஓகேங்களா? சரி, வன காவலர், FOREST வாட்சர். அடுத்து வந்து லேப் அசிஸ்டன்ட். ஓகே, இது வந்து ஒரு ஒன்ஸ் அப்பான் இயர் கால் பண்ணியிருந்தாங்க.
இப்போ நிறைய வேகன்சி இருக்குன்னு சொல்றாங்க. மேபி திடீர்னு கால் ஃபார் வரலாம். ஓகேங்களா? இதெல்லாமே சாதாரணமாக டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ். இது எல்லாமே தனித்தனியாக போர்ட்ஸ் நடத்தும். tnpsc தனியாக நடத்தும், பி டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தி தனியாக நடத்தும். எல்லாமே தனித்தனியாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டுவெல்த்து முடிச்சிருந்தா, சார் நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக டுவெல்த்துங்கிறது ஈக்குவலியன் டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஈக்குவலியன் டு டிப்ளமோ. ஓகேங்களா? டிப்ளமோ படிச்சிருந்தாலும் நீங்க டுவெல்த் குவாலிஃபிகேஷன் ஈக்குவலண்டான ஒரு போஸ்டிங்ஸ் தான். அதுல TNPS sorry NTPC என்டிபிசியில் level two three four இது எல்லாத்துலேயுமே வந்து என்டிபிசியில் வந்து டிப்ளமோ படிச்சவங்களோ டுவெல்த்து படிச்சவங்களோ அப்ளை பண்ணலாம். அடுத்து FOREST கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகே, வன காப்பாளர், அந்த எக்ஸாமுக்கும் நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த FOREST வாட்சர் FOREST கார்டை வந்து டிஎன்பிஎஸ்சியோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் அந்த தேர்வுக்கு தான் நீங்க எலிஜிபிள், தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். ஓகே, நிறைய பேர் தெரியுது கிடையாது, பாதி பேருக்கு அந்த எக்ஸாம் இருக்கிறது தெரியுறதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு சில FOREST எக்ஸாமினேஷன்ல ஒரு சில கம்யூனிட்டியோடைய வேகன்சி நிரப்பாம பேக்லாக தான் செஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. அவனும் ஜஸ்ட் எழுதுனாலே போதும், கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போயிடலாம். ஓகேவா? அரசு பணிங்கிறது எவ்வளோ பாதி பேர் கனவா இருக்குது. அப்போ சாதாரணமாக சும்மா நீ அட்டன் மட்டும் பண்ணு, ஓகேவா, உனக்கு வேலை மாசம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம், ஒரு நிரந்தரமான வேலை, லீவு, உன்னோட லைஃபே செட்டில் ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, வேற எங்கேயும் நீ வேலை பார்க்க வேணாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் தான். அப்புறம் எஸ்எஸ்சியில் சிஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க, கம்பைன்டு ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸாமினேஷனும் டுவெல்த் லெவல் எக்ஸாமினேஷன் தான். ஓகேங்களா? இதுவும் வருடத்திற்கு ஒரு முறை தான் வருது. ஓகேங்களா? இது அல்லாம டிகிரி முடிச்சிருந்தா, ஓகே, டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா tnpsc தான் group one, group two, two A, three இந்த எக்ஸாம் எல்லாத்தையுமே எழுதலாம். இதுல டிகிரிங்கிறது வந்து சார் மாஸ்டர் டிகிரியா லோயர் பேச்சுலர் டிகிரியா அப்படிலாம் கிடையாது, ஒரே டிகிரி, அதுதான் என்னது பேச்சுலர் டிகிரி. நீ B A, B S C, B B B A, B Com, அப்புறம் வந்து பிஇ, ஓகே, எந்த பேச்சுலர் டிகிரியை முடிச்சிருந்தாலும் நீ வந்து இந்த எக்ஸாமுக்கு நீ அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? S S C C G L top most post, central government லெவலில் டாப் மோஸ்ட் போஸ்ட். ஐபிபிஎஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பேங்க் எக்ஸாமுக்கு நான் இப்போ சொன்ன ஆர்ஆர்பி, எஸ்பிஐ கிளர்க்கு, ஆர்ஆர்பினா ரீஜனல் ரூரல் பேங்க், அதில் கூட கால்ஃபர் வரும். அடுத்து ஆர்ஆர்பிங்கிறது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் என்டிபிசி டெக்னிக்கல் ஜேஇ எக்ஸாம் கூட நடக்கும். ஓகே, ஜேஇ எக்ஸாம். அடுத்து டிஆர்பில இருந்தும் ஒரு ஸ்பெஷல் டிகிரி எக்ஸ்ட்ரா கூடுதல் டிகிரி படிச்சா டிஆர்பி அப்ளை பண்ணலாம். டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ, ஓகேங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பி என்னது எஸ்ஐ எக்ஸாமினேஷன் படிச்சு கிளியர் பண்ணலாம். இது இல்லாம FOREST டிபார்ட்மெண்ட்ல FORESTER, ஓகேங்களா, அது தனியாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்றாங்க அது. ஓகேங்களா? அப்போ ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கனாலே இவ்வளவு. இது அல்லாம combine statistical sorry combine statistical service சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து tnpsc நடத்துவாங்க, கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் நடத்துகிறாங்க. இது இல்லாமல் டாப் மோஸ்ட் யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டிகிரி லெவலில் இவ்வளவு எக்ஸாம் இருக்குது. ஓகே, டிகிரி படிச்சிருப்பாங்க எல்லாரும் கிராமத்தில், அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது படிச்சிருக்கீங்க இந்த இந்த காலகட்டத்தில். அப்போ அவங்களுக்கு இவ்வளவு இது இல்லாமல் அந்த டிபார்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பிசிக்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா இஸ்ரோ கேள்விப்பட்டிருப்பீங்க, ராக்கெட் விடுவாங்களே இஸ்ரோ, அந்த துறைகளில் அந்த கம்பெனி கூட நீங்கள் வேலைக்கு போகலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை நம்ம பயன்படுத்துகிற இடத்துல பயன்படுத்துகிற விதத்துல தான் இருக்குது நீ என்னவாக போறங்கிறது. ஓகேங்களா? அதனால இன்னமும் காலம் தாழ்த்தாம நீங்க என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கீங்களோ அதெல்லாம் தயக்கப்படாம எந்த ஒரு இலக்கு வேணுங்கிறீங்களோ அந்த இலக்குக்காக படிங்க. அப்படியே எனக்கு ஒரு சாதாரண ஒரு ஜாப் வேணுமா போதுமா, அதுக்காகவாவது படிங்க. ஓகேங்களா? எனிவே அரசு வேலைங்கிறது நிறைய பேர் கனவா இருக்குது. அந்த கனவு மெய்ப்படணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உழைப்புங்கிறது ஒன்று போடணும். சும்மா உழைப்பின்றி ஊதியம் இல்லைங்கிற வார்த்தை இருக்குது. ஓகே, எதுவுமே செய்யாம எதுவுமே கிடைச்சிடாது. ஓகேங்களா? படி, உன்னால முடிஞ்ச அளவுக்கு படி, இதை அட்டன் பண்ணு. ஓகே, அதன் மூலமா நீங்க எடுத்துக்கலாம். இது இது தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த கமெண்ட்லேயே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன். ஓகேங்களா? நன்றி.